வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி யஸ்வந்த் சர்மா வீட்டில் 100 கோடி ரூபாய்க்கு மேலே கைப்பற்றினதா செய்திகள்லாம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. டிவி செய்திகள் பூரா. என்ன யதார்த்தமாக என்னன்னா, ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு டெல்லியில். பக்கத்து வீட்டில் அந்த யஸ்வந்த் சின்ஹாங்கிற ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்குன்ற அவர் வீட்டில் பக்கத்தில் தீ விபத்துக்கு தீயணைப்புத்துறை அதிகாரியை வந்து அணைச்சிருக்காங்க. ஏன்னா நீதிபதி என்னன்னா வெகு விரைவாக வந்துட்டாங்க. வந்தவன அணைக்கும் போது வீட்டுக்குள்ளே பார்த்தா அவன் தண்ணியை பீச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தா பூரா ரூபா கட்டுக்களாக எரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் பக்கத்து வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வரக்குள்ள ரூபா கட்டுக்களை எரிய ஆரம்பிச்சு உடனே தீயணைப்புத்துறை அதிகாரி பூரா உடனே செய்தியை கொடுத்துட்டாங்க. தீயணைப்புத்துறை எஸ்பி பூரா மாவட்ட நீதிபதி அது கரண்ட் போல தீ மாதிரி பரவிட்டாங்க. பரவுனா டக்குன்னு வந்து வீடை சீல் வச்சு இன்னைக்கு கொண்டாந்து பெரிய பெரிய அதிகாரிகள் பூரா இறங்கிட்டாங்க. இறங்குனா 100 கோடி ரூபா கட்டுக்கட்டாக இருக்கான் வீட்டுக்குள்ள பூரா. அந்த ஆளால பேச்சு மூச்சு எல்லாம் பதறி போய் செய்தி வெளியே வந்தவொடனே உடனே நீதிமன்ற உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் என்ன செஞ்சுச்சுன்னா நேராக ஹைதராபாத் நீதிமன்றத்துக்கு, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு டக்குன்னு அலகாபாத் நீதிமன்றத்துக்கு வந்து அடிச்சு தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டா அங்கே உள்ள நீதிபதி பூரா முக சுணுக்க வக்கீல்கள் பூரா போராட்டம் பண்ண, இந்த நீதிபதி இங்கே வரக்கூடாது, ஏன்னா 100 கோடி ரூபா கொள்ளையடிச்சு குப்பை தொட்டி கிடையாது இவன் அவங்க பூரா போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. நான் எல்லா நீதிபதி சொல்லலை, இவரை மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீதிபதியையும் நீதிமன்றத்தையும் நான் மதிக்கிறவேன்னு உங்களுக்கு தெரியும். அத்தனை விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு வர்றீங்க, அதனால தான் நான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலையில அவர் இது வரைக்கும் எங்கே படித்து வந்தார், என்ன விவரம் அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு என்னன்னு தெரியல. முதல் கட்ட செய்தியை வச்சு தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் அவருக்கு 100 கோடி ரூபா கிடைச்சுன்னா அவர் எந்தெந்த வழக்கில் ஆசரானாருங்கிற விஷயத்தை பூரா தோண்டி எடுக்கணும். நீதிமன்றத்துடைய வேலை, உச்ச நீதிமன்றத்தினுடைய வேலை அதுதான். அவர் எந்த நீதிபதி நீதி தீர்ப்பு நியாயமா வந்திருக்காது. அவர் விசாரிச்சதுல நீதியே தீர்ப்பா சரியா வந்திருக்காதுன்னு என்னுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா 100 கோடி ரூபா எதுக்கியா உங்களுக்கு? ஏன் 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறேன் நீதிபதிகளுக்கு பூரா. உங்களுக்கு எதுக்கு பணம்? அதை சொல்லுங்க முதல்ல. பணம் எதுக்கு? அன்றாடங்காட்சிக்கு தன்னால் கூலி வேலைக்கு போறேன், 100, 200, 500, 1000 குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் நாட்டில். இவ்வளவு பெரிய பதவியில வச்சுக்கிட்டு உங்களை தெய்வமா மதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பதவி உங்களை பூரா கும்பிடுறதே அர்த்தம் இல்லாமையா இருக்கு. கடைசியில உங்களை நீதிமன்றத்துக்குள்ள கும்பிட்டா அர்த்தம் இல்லாமையில இருக்கு. கடைசியில உங்களை எத்தனை பேர் கும்பிட்டாலும் அவனுக்கு பூரா பாவம் பிடிச்சிக்கிச்சு பூரா பயலுக்கு. உங்களை எவன் கும்பிட்டாலும் அவனுக்கு பூரா பாவம் தான் பிடிக்கும். 100 கோடி ரூபா லஞ்சம் எதுக்கியா வாங்குறீங்க? எதுக்கியா நமக்கு எதுக்கியா அவ்வளவு பணம்? ஏய், 2 வேளை சாப்பாடு, மிஞ்சி போனா அதிகபட்சம் போனா ஒரு ஓட்டு வீடு தங்குறது, 3 முளை பாய், இது போதுமையா நமக்கு? எதுக்கு பணம் பணம் தெரிஞ்சு நான் ஏற்கனவே போன வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன். பண ஆசை பிடிச்சி அலையாதீங்க. எல்லாரும் படிச்சவன் தான் பெரிய தப்பு பண்றேன், நமக்கு வேணாம். அறிவாளியா இருந்தா, நல்லா படிச்சவனா இருந்தா பண ஆசை விடணும். அதை தெரிஞ்சுக்க, அதுலதான் முக்கிய விஷயமே இருக்கு. அதை படிச்சேன், இதை படிச்சு, லண்டன்ல போய் படிச்சேன், அங்கே போய் படிச்சு, இத்தனை நீதிபதி, இதெல்லாம் தேவையில்லாதது. பண ஆசையை அறுக்கணும் முதல்ல. சொத்து பத்து ஆசையை முதல்ல அறுக்கணும். பந்தம் பாசங்கிற ஆசையை அறுக்கணும். அவன் தான் உயர்வான, அவன் தான் பெரிய படி படிச்சவன். சும்மா ஓடுக்கிட்டு என்னமோ அதை படிச்சு இந்த இங்கே நீதிபதியா இருந்து இங்கே 10 வருஷம் வேலை பார்த்து, இங்கே அங்கே வேலை பார்த்து, இங்கே வேலை பார்த்து சொல்லி என்ன பண்ண? 100 கோடி ரூபாய் எப்படி உங்களுக்கு வந்துச்சு சொல்லுங்க? என்ன தொழில் பண்ணீங்களா? வெளிநாட்டுக்கு என்னமோ தயாரிப்பு விட்டீங்களா? சீனி மூட்டை என்ன மகாலிங்க மாதிரி தயாரிச்சு விட்டீங்களா? என்ன பண்ணீங்க? 100 கோடி ரூபாய் உங்களுக்கு ஏது வழி? 100 கோடி ரூபாய் சாதாரண தொகையாது. 100 கோடி ரூபாய் கேட்டாலே புள்ள இருக்குது. ஒரு ஆள்கிட்ட சொன்னா நாங்களுக்குள்ள எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தா 100 கோடி ரூபாய் சாதாரணங்கிறாங்க.
நமக்கே பார்த்தா புல் அரிக்குது, 100 கோடியா அப்படின்றான். ஆனா அவங்க என்ன பேசுறாங்க, அந்த சம்பந்தப்பட்ட வக்கீலோட இவங்களோட பழகுறவங்க எல்லாம் மக்கள் கூட என்ன சொல்றாங்க, 100 கோடி தான் கம்மி, அவங்க வீட்டுல கூட இருக்கும். எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? உங்களை எப்படி மதிச்சு வச்சிருக்காங்க கீழே நீதிபதிகளை எப்படி கீழே மதிச்சு வச்சிருக்காங்க. ஏற்கனவே குற்றம் செஞ்சா குற்றம் என்ன வேணாலும் செய்வான், எவ்வளவு வேணாலும் பணம் கொடுத்தா வெளியே வரலாம்னு மக்கள் எல்லாரும் ஆழமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து, விஓ ஆபீஸ்ல இருந்து, தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து, கலெக்டர் முதற்கொண்டு, மந்திரி முதற்கொண்டு, முதலமைச்சர் முதற்கொண்டு, பிரதமர் முதற்கொண்டு பணம் கொடுத்தா எதுவும் இங்க நடக்குங்கிற எண்ணத்துல திட்டமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை பாத்துக்க, யார் பணத்துக்கு விலை போகாத யாரும் இல்லைன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல நீங்களும் விலை போயிட்டீங்களா? கடைசியில நீங்களும் போயிட்டா எப்படியா வாழ்றது? ஏழை எளிய உரிமை எப்படியா பெறும்? உரிமை வாழ்க்கை எப்படியா நடக்கும்? எல்லாருக்கும் பணம் வேணா, பணம் இல்லாத வேலை என்னதையா பண்றது? அப்படின்னா உரிமை காணி நிலம், காணி நிலம், அருமானம்லாம், சந்துக்கு சண்டை ஓடுறவன், பொந்துக்கு சண்டை ஓடுறவன், சில சொத்துக்களுக்கு சண்டை ஓடுறவன்லாம் கதை மருந்து குடிச்சு சாக வேண்டியதானே உங்கள்கிட்ட வர்றதுக்கு பதிலா? எந்த எதுக்கு உங்களுக்கு எதுக்கு பணம்? அதை சொல்லுங்க முதல்ல, விஷயத்துக்கு வாங்க. எல்லா நீதிபதியை நான் இன்னும் நான் சொல்றேன், எல்லா நீதிபதியும் நான் பேசல, சம்பந்தப்பட்ட நீதிபதியை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சம்பந்தப்படாதவங்களும் நீங்க தான் நீதிபதி தான் இதுக்கு தீர்க்கமான விசாரணை நடக்கணும். நீங்க தான் விசாரணை நாங்க நடத்த முடியாது. நாங்க பொதுமக்கள். நீங்க கொலிஜிய முறையில நீங்க நீதிபதியை தேர்வு பண்ணிருக்கீங்க. இப்ப கொலிஜிய முறையில நீங்க எப்படி தேர்வு பண்ணீங்க? நீங்க ஊழல்வாதிய அவர் மேல இவ்வளவு பணம் சேர்த்துக்கிட்டு இருக்காருல, எப்படி நீங்க அவரை தேர்வு பண்ணலாம்? நீங்க கொலிஜிய முறை தப்புன்னு ஆகி போச்சுல. இப்ப நீதிபதிகளே கூடி நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தேர்ந்தெடுக்கிறாங்களாம், ஹைகோர்ட் நீதிபதியை பாருங்க. இந்தியாவுல உச்ச நீதிமன்ற நீதிபதியை தேர்வு பண்ணுவாங்களாம், கூட்டி பேசுவாங்களாம். அவங்க யாரும் ஹைகோர்ட் நீதிபதியா போடலாமான்னு அவங்க பேசுவாங்களாம். ஒன்று ஹைகோர்ட் நீதிபதியா ஒரு 10 பேர் 20 பேர் சிபாரிசு பண்ணுவாங்க, அவர் பேர் இவர் போட்டிருக்காங்க. அப்ப நீங்களா கொலிஜிய நீதிபதி என்ன, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்ன விசாரிச்சீங்க நீங்க? அவரை பத்தி, சர்மாவை பத்தி நீங்க என்ன விசாரிச்சீங்க அதை சொல்லுங்க. ஹேமந்த் சர்மா வந்து டெல்லியா போட்டீங்கல்ல, நீங்க நீதிபதியா போட்டீங்கல்ல, அவரை பத்தி நீங்க என்ன விசாரிச்சீங்க? சரி, அவரை வாட்ச் பண்ற போலீஸ் எல்லாம் என்ன பண்ணீங்க? அவர் சொத்து வச்சிருக்காரு, சொத்து வாங்குறாரு, இவ்வளவு பணம் வாங்குறாரு, இவ்வளவு லஞ்சம் வாங்குறாரு, உங்களுக்கு தெரியாதா? சரி, தீர்ப்பு சரியான தீர்ப்பு அவர் கொடுக்கல அப்படின்னு நீங்க வாட்ச் பண்றது இல்லையா நீங்க? உச்ச நீதிமன்றம் இவ்வளவு பணம் எப்படியா வரும்? என்னையா பண்ணீங்க சொல்லுங்க? ஒரு 500 ஏக்கர் விவசாயம் பண்ணீங்களா? இல்ல சீனி மூடை ஏற்றுமதி பண்ணீங்களா? மிளகுகளை கத்திரிக்காய் கத்திரிக்காய் என்ன சுவிட்சர்லாந்து, அயர்லாந்து, அமெரிக்கா போல ஏற்றி விட்டீங்களா? இல்ல பூண்டு உண்டு வெள்ளைப்பூடு வெள்ளைக்காய் வியாபாரம் இதெல்லாம் பண்ணீங்களா நீங்க? என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. 100 கோடி ரூபாய்க்கு எப்படி வரும்? ஒரு மனுஷன்ட்ட ஒரு 100 கோடி எப்படி வரும்? வேலை பார்க்குற ஆட்டா வக்கீலா இருந்து ஒரு நீதிபதி ஆகி இவ்வளவு நீதி 100 கோடி ரூபாய் எப்படி ஆகி என்னையா அதை பேசுறீங்க கூசுறியா? நாட்டுல சல்லி பைசாக்கு மதிக்க மாட்டியா வெளிநாட்டுக்காரன்? இந்தியா ஜனநாயக நாடுங்கிறாங்க. அங்கே ஒரு நீதிபதி வீட்டுல 100 கோடி ரூபாய் கைப்பற்ற அவனை மயிரா மதிப்பேன்? ஆறு ஆறு மதிப்பா உன்னை? எதுக்கு இவ்வளவு ஆசை வருது மனுஷனுக்கு முதல்ல அதை சொல்லு முதல்ல. உனக்கு எதுக்கு ஆசை? நமக்கு எதுக்கு ஆசை? அது தெரிய வரா நமக்கு? இந்த கேவலப்பட்டு மான மரியாதையை போய் நீதிபதிக்கே தலைகுனிவு ஏற்பட்டு, இந்த நாட்டுக்கே தலைகுனிவு ஏற்பட்டு, வக்கீல்களுக்கு பூரா தலைகுனிவு ஏற்பட்டு, எல்லாத்தையும் கேவலப்படுறதுக்கு என்ன? இதோட நிக்க போது இந்த சந்தேக பார்வை எல்லா நீதிபதி மேல பறந்து போகும். நான் பார்க்கல, பொதுவா பார்ப்பாங்கன்னு சொல்றேன். எல்லா நீதிபதிக்கும் பறந்து போகும். ஏற்கனவே பணம் கொடுத்தா எல்லாத்தையும் சாதிக்கலாங்கிற என்ன இன்னும் அழுத்தம் திருத்தமா சீல் குத்துற மாதிரி விழுந்து போகும்.
எப்படி நீங்க இதை நீதிபதியே நீங்க யோசிக்கணும். நாங்க உங்களை பத்தி விமர்சிக்கிறதுக்கு, உங்களை பத்தி வைக்கிறதுக்கு நாங்களாம் அந்த அளவுக்கு உயரமான ஆள் கிடையாது. நீங்க உயரமான இடத்துல இருக்கீங்க. உயரமான இடத்துல இருக்கிறவங்க எவ்வளவு தெளிவா இருக்கணும், எவ்வளவு தீர்க்கமா இருக்கணும், எவ்வளவு ஆசை பாசம் இல்லாம பற்று இல்லாம அந்த வேலையில மட்டும்தான் கண்ணு கருத்துமா இருக்கணும். அப்படியாப்பட்ட ஆளை ஒரு படிக்காதவன் நீதிபதியா போடுங்க. நீதி எப்படி சொல்றேன் பாப்போம்யா. நான் சொல்றியா, படிக்காதவன் எப்படி நீ சூப்பரா நேர்மையில அப்படி இருப்பானுங்க. அப்படி போடுங்க பார்க்கலாம். என்னமா 4 பட்டம் வாங்கினு எல்எல்பிங்கிறிய, எம்எல்ங்கிறிய, இதெல்லாம் படிச்சுப்புட்டு காசுகளை வாங்கிட்டு 100 கோடிங்கிறது, 200 கோடிங்கிறது, அந்த நாட்டில் சொத்து இருக்குங்கிறது, இந்த மாநிலத்துல சொத்து இருக்குங்கிறது, ஊர்ல 10 வீடை வாங்குறது, தெருப்புற விலையும் கொடுத்து வாங்குறது, இதான் நீங்க படிச்ச லட்சணம்? இதுக்கா நீங்க படிச்சியா? பணம் சம்பாதிக்கிறதுக்கே படிச்சீங்களா? மோசம் செய்யறதுக்கே நீங்க வக்கீலா நீங்களா? ஜட்ஜா நீங்களா? இதெல்லாம் என்ன பேச்சு? நல்லா இல்ல. இது நாட்டுக்கு ரொம்ப தலைகுனிவா இருக்கு. இந்த செய்தி வெளிநாட்டுக்கு போனா நம்மளை சல்லி பைசாக்கு மதிக்க மாட்டான், சல்லி பைசாக்கு மதிக்க மாட்டான். ஏழை ஏழை எப்படி வாழ்வ? ஏழைக்கு எப்படியா தீர்ப்பு கிடைக்கும்? ஏழைக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? கோர்ட்டுக்கு வரமாட்டானே, அப்புறம் கிட்ட வர்றது நீங்க தீர்ப்பு கூட சொல்றது கிழிச்சது இருக்கட்டும். ஏழை போனா இங்க தீர்ப்பு கிடைக்காத காசு கொடுத்து வாங்கிட்டு போடுவானு சொல்லிட்டு இருந்துருவானடா. அப்புறம் என்னாச்சு? வெட்டுவேன், குத்துவேன், இங்கேயே உரிமை பறி கொடுத்துட்டு உடுத்துன வேட்டியோட புள்ள குட்டியோட மண்டையை போடணும், இல்லைன்னா ஊரை விட்டு வெளியேறணும், இல்லைன்னா கோல மாதிரி இருந்து செத்து சுடுகாடாக வேண்டியது. எல்லாரும் நீதிபதிகள் தெளிவா இருக்கணும், பாத்துங்க. இன்னமும் நான் சொல்றேன் கேட்டுங்க. கொலிஜியன் தான் இது உடனே மறு ஆய்வு பண்ணுங்க. எல்லா நீதிபதி ஹைகோர்ட், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் நீதிபதிகள் கணக்க பூரா உடனே எடு. அவங்களுக்கு தனியா அவங்கள வாட்ச் பண்றதுக்கு தனி ஸ்பெஷல் பிரான்ச் போடுங்க. நீதிபதி நீங்களே போட்டுங்க, கவர்மெண்டே போட வேணாம். கவர்மெண்ட் நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே போட்டுங்க, ஒரு ஸ்பெஷல் பிரான்ச் நீங்களே போடுங்க. நீங்க ஏன் போடல? அப்புறம் போலீஸ் என்ன பண்ணீங்க? நீதிபதி எல்லாம் வாட்ச் பண்றதுக்கு போலீஸ் இருக்குல்லையா? சிஐடி இருக்குல்ல? சிஐடி தூங்குறாங்களா? எல்லாரும் தூங்குறாங்களா? 100 கோடி, 200 கோடி, 500 கோடி, 1000 கோடி வாங்குற வரைக்கும் அந்த சிஐடி எல்லாம் என்ன பண்றான்? சிஐடியை பிடிச்சி முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுங்க. முதல்ல வீட வீட சுத்துறாங்க சிஐடி, ஜட்ஜி வீட்டை சுத்துறது. ஏன் நல்லா காசு வாங்குறாரான்னு பார்த்து பாதுகாப்பா பாக்குறீங்களா நீங்க எல்லாரும்? அவர் பாதுகாக்கிறீங்களா நீங்க எல்லாம்? போலீஸ் போறா 100 கோடி 200 வாங்கிட்டு இருந்தா இவர் வாங்குறாரு அப்படின்னு செய்தி ஏன் நீங்க ஏன் கொடுக்கல? ஏனுங்க அப்புறம் உனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாரு அவரு? என்ன இது? என்ன அது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எப்படிப்பட்ட நாட்டுல வந்து எப்படி அவ்வளவு பெரிய மோசமான நிலையை கொண்டு வர்றியா? சரி, நான் ரொம்ப தலைகுனிகிறேன். நீதிபதியிலே இப்படி பேசுறேன்னு நினைச்சு நான் உண்மையிலே வேதனைப்படுறேன், வெக்கப்படுறேன். இது பாருங்க, உடனடியா சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் நீதிபதிகளை பூரா வாட்ச் பண்ணுங்க. எல்லா செஷன்ஸ் கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதியோட சொத்து மதிப்பு பூரா எடுங்க. முதல்ல அடிக்கடி ரைடு பண்ணுங்க முதல்ல எல்லா வீட்லயும். அவர் என்ன பேரு கொம்பா எல்லார் வீட்லயும் எல்லா நீதிபதி வீட்டு முதல்ல ரைடு பண்ணுங்க பாப்போம்.